முக்கியமான இடத்துல கை வச்சு இப்போ விஷால் தொக்க மாட்டிட்டாராமே, சட்டம் வேற வேகமா பாயுதாமே. தமிழ் சினிமாவில் நானும் மதுரக்காரந்தாண்டா என்ற கிராமத்து ஸ்டைல் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நடிகர் விஷால். இவர் தயாரிப்பாளர் ஜி.கே. ரெட்டி மற்றும் ஜானகி தேவியின் மகனாவார். இவர் பிறந்தது என்னமோ தெலுங்காக இருந்தாலும் தமிழ் திரைப்படங்களே இவரை திரையுலகில் பிரபலமடையச் செய்தது. திரைப்படங்களில் நடிப்பதற்கு முன்பாகவே அர்ஜுன் இயக்கிய வேதம், ஏழுமலை ஆகிய படங்களில் அவருடன் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். 2004இல் தமிழில் வெளியான செல்லமே திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான விஷால் அதற்கு பிறகு சண்டக்கோழி, திமிரு, சிவப்பதிகாரம், தாமிரபரணி என தொடர்ச்சியாக வெற்றி படங்களையும் கொடுத்தார். மேலும் இந்த படங்கள் அனைத்துமே விஷாலை ஒரு கிராமத்து இளைஞனாக சுற்றி வர வைத்தது. எப்படி ஒரு நடிகை புதிதாக அறிமுகமாகி நல்ல வரவேற்பை காணும் பொழுது அவர் அதிக ஆண் ரசிகர்களை கொண்டிருக்கிறாரோ அதே போன்று சண்டக்கோழி, திமிரு மற்றும் தாமிரபரணி ஆகிய திரைப்படங்களில் இவருக்கு கிடைத்த பெண் ரசிகைகள் அதிகம். மேலும் மலைக்கோட்டை, சத்தியம், தோரணை என மாறுபட்ட படங்களில் நடித்து வந்த விஷால் தீராத விளையாட்டு பிள்ளை என்ற திரைப்படத்தின் மூலம் தன்னை முற்றிலும் வேறுபடுத்தி காட்டினார். இதற்கு பிறகு அவர் நடித்த சில படங்கள் குறிப்பிடத்தக்க வரவேற்பையும் வெற்றியையும் பெறாமல் இருந்தது. அந்த சமயத்தில் பூஜை மற்றும் ஆம்பள திரைப்படம் விஷாலின் திரைப்படத்தில் முக்கிய திரைப்படங்களாக மாறியது. சமீபத்தில் துப்பறிவாளன் மற்றும் சண்டகோழி 2, இரும்புத்திரை ஆகிய திரைப்படங்களும் விஷால் நடிப்பில் வெளியாகி வெற்றியான திரைப்படங்கள். ஆனால் கடந்த சில தினங்களில் வெளியான இவர் திரைப்படங்கள் அனைத்துமே பெருமளவிலான வெற்றியை பெறவில்லை. இருப்பினும் தென்னிந்திய திரையுலகின் நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பதவியிலும் உள்ள விஷால் சென்னை மழை வெள்ளத்தின் பொழுது ஏற்பட்ட பெரும் பாதிப்பிற்கு தமிழக அரசை கண்டித்து கடுமையான ஒரு விமர்சனத்தையும் முன்வைத்து வீடியோ ஒன்றை பதிவிட்டு அதனை வெளியிட்டிருந்தார். இது பெருமளவில் வைரலானது. முன்னதாக முன்னாள் முதல்வர் jayalalitha அவர்கள் மறைந்த பிறகு சென்னையில் உள்ள RK நகர் தொகுதி காலியாக இருந்த சமயத்தில் 2017இல் நடைபெற்ற இடைத்தேர்தலில் RK நகர் தொகுதியில் விஷால் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் விஷாலின் வேட்புமனு சரியாக பூர்த்தி செய்யாத காரணத்தினால் அது நிராகரிக்கப்பட்டது. இதனை அடுத்து ரத்னம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய விஷால் விரைவில் அரசியலுக்கு வர உள்ளதாகவும் தேர்தலை சந்திக்க உள்ளதாகவும் கூறினார். ஆனால் அரசியலுக்கு வருவது புதிய கட்சி தொடங்கியா அல்லது ஏற்கனவே இருக்கும் கட்சியுடன் இணைந்தா என்பது அது குறித்த தகவலை மட்டும் அவர் இதுவரை தெரிவிக்காமல் இருந்திருக்கிறார். இதற்கிடையில் விஷால் குறித்த சில வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் சர்ச்சைகளையும் அவ்வப்போது பெற்று வருகிறது. இந்த நிலையில் விஷால் பிலிம் ஃபேக்டரி பட தயாரிப்பு நிறுவனத்திற்காக 21 கோடியில் 29 லட்சம் ரூபாயை சினிமா பைனான்சியர் அன்பு செழியனிடமிருந்து விஷால் வாங்கியுள்ளார்.
ஆனால் அதனை திருப்பிச் செலுத்தாத சமயத்தில் அக்கடனை லைகா புரொடக்ஷன் நிறுவனம் ஏற்றுக்கொண்டு செலுத்தியது. இருப்பினும் லைகா புரொடக்ஷனுக்கும் இதுவரை அந்த தொகையை நடிகர் vishal செலுத்தாததால் கடந்த 2021ஆம் ஆண்டு லைகா புரொடக்ஷன் விஷாலுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கிற்கான இறுதிக்கட்ட விசாரணை வருகின்ற ஜூன் மாதம் 28ஆம் தேதி நடைபெறும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.